எக்ஸாமுக்கு முன்னாக டென்ஷன் வருதா அல்லது ஏதோ ஒன்று படிக்க மாட்டோம்னு தோணுதா? டாப்பர் மைண்ட் செட் வைத்திருக்கும் மாணவர்கள் எப்போதும் ஃபைனல் செல்ஃப் செக் பண்ணுவாங்க. அதனால தான் நான் எக்ஸாமுக்கு ரெடியாக இல்லையான்னு அவங்க புரிஞ்சுக்குவாங்க. இந்த வீடியோவில் உங்கள் எக்ஸாமுக்கு 100% ரெடி என காட்டும் 3 சைன்ஸை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்கள் ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராங்காக இருக்குதா இல்லையான்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ரிப்பரேஷனில் இந்த 3 சைன்ஸ் இருந்துச்சுன்னா உங்கள் செலெக்ஷனும் 100% மார்க்கும் கன்ஃபார்ம். இல்லை அப்படின்னா இன்னும் நேரம் இருக்குது, ட்ரை பண்ணலாம். The first sign, exam ஆரம்பிக்க 1லேருந்து 2 மணி நேரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு நான் படித்ததெல்லாம் மறந்துட்டேன்னு தோன்றும். அதுவே ஒரு நல்ல அறிகுறி. ஏன்னா உங்கள் பிரைன் எல்லா இன்ஃபர்மேஷனையும் அப்சர்வ் பண்ணி ஸ்ட்ரெஸ் காரணமாக டெம்பரரியாக பிளாங்காக ஆக்கியிருக்கும். ஆனால் பேப்பரை பாருங்கள், எல்லா நினைவுக்கும் வந்துடும். ரெண்டாவது சைன், எக்ஸாமுக்கு நடுவில் ஆன்சர் எழுதிட்டு இருக்கும்போது இதை விட நல்லா எழுதிருக்கலாமேன்னு தோணும். அதுவே உங்கள் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்க்கான ப்ரூஃப். 1% டாப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டுமே வரும் உணர்வு. 100% கொடுத்த பிறகு உங்களுக்கு ஒரு கில்ட் வரும், ஒரு குற்ற உணர்வு. என்னோட பேரண்ட்ஸ் எனக்காக எவ்வளோ செய்கிறாங்க, அடுத்த தடவை இன்னும் அதிகமாக படிக்கணும்னு மனசில் தோணும். அதுவே growth mindset செட்டுக்கான அடையாளம். நீங்கள் இந்த 3 சைனையும் உணர்ந்தீங்கன்னா இந்த எக்ஸாமில் மட்டும் இல்லை, உங்கள் வாழ்க்கையில் பெரிய வெற்றிகளை அடைய போகிறீங்க. நீங்கள் தயாரா? வெற்றிக்கு வழி நிச்சயம் உங்கள் பக்கம்தான். ரிமெம்பர், எக்ஸாம் என்பது முடிவல்ல, ஒரு வாய்ப்பு. Are you ready to write exam? All the best champions. நீங்கள் இந்த 3 மைண்ட் செட்டில் இருந்தீங்கன்னா you are the டாப்பர்னா டாப்பர்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப்.